ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி பதினான்கு. இந்த பகுதியில் பார்க்க போகின்ற நாமம் இருபத்தி ஒன்று. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் மூன்று. யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரக நாரசிம்ஹ வபு ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. நாமம் இருபத்தி ஒன்று. ஓம் நாரசிம்ஹ வபுஷே நமக. மனித உடலையும் சிங்க முகத்தையும் ஒன்றாக கொண்டவர், அதாவது தக்க வடிவத்தில் வந்து அருள்பவர். பக்தர்களுடைய நலனுக்காக அவர்களை காக்க தக்க வடிவத்தில் வருபவர். இதை பற்றி பார்க்குறதுக்கு ஆதிசங்கரரோட வாழ்க்கைக்கு போயிட்டு வரலாம். ஆதிசங்கரர் வாழ்க்கையில் நடக்கிற ஒரு கதை இது. அவரோட வாழ்க்கை வரலாற்று நூல்களில் இந்த கதையும் வருது. அது என்ன கதைன்னு இப்போ பார்க்கலாம். மண்டன மிஸ்ரர் அப்படின்னு ஒரு பண்டிதர். அந்த பண்டிதரை வாதத்தில் வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவரது ஊரான மகிஷ்மதிக்கு ஆதிசங்கரர் போகிறாரு. பல நாட்கள் கடும் வாதம் செய்து மண்டன மிச்சரரை வீழ்த்தி தன் சிஷ்யராக்கினார் ஆதிசங்கரர். அப்படி இருந்தும் கூட அந்த மண்டன மிச்சிரரோட ஒய்ஃபு உபயபாரதின்னு அவங்க பேர். அவங்க சொல்கிறாங்க, சுவாமி, நீங்கள் பெற்றது பாதி வெற்றி தான், நான் என் கணவரில் பாதி. என்னையும் நீங்கள் வாதம் செய்து வென்றால்தான் உங்கள் வெற்றி முழுமையடையும். என்னுடன் வாதிட நீங்கள் தயாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே சரி அப்படின்னு ஆதிசங்கரரும் ஒத்துக்கிறாரு. உபயபாரதியோட பல நாட்கள் சங்கரர் வாதம் செய்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் காமசாஸ்திரத்திலிருந்து அவங்க கேள்வி கேட்டாங்க. யார்? உபயபாரதி சங்கராச்சாரியார்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. சங்கராச்சாரியார் எட்டு வயசுலேயே துறவியாக வந்துட்டார். அதனால் அவருக்கு காமசாஸ்திரம் பற்றி எதுவுமே தெரியாது. அதனால் பதில் தெரியாமல் தகைச்சு போய் நின்னார். என்னம்மா என்னிடம் போய் இந்த கேள்வி கேட்கிறீர்களே, இது தகுமா அப்படின்னு கேட்குறாங்க சங்கராச்சாரியார். அதுக்கு உபயபாரதி சொல்கிறாங்க, கேள்விக்கு பதில் சொல்லாவிட்டால் நீங்கள் தோற்றதாக தான் அர்த்தம், தோல்வியை ஒப்புக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆதிசங்கரர் வேறு வழி இல்லாமல், எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, நான் காமசாஸ்திரத்தை கற்றுக்கொண்டு வந்து பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க.
அடுத்து என்ன செஞ்சாரு சங்கராச்சாரியார்? தன் சிஷ்யர்களை கூப்பிட்டுக்கிட்டு அகோபிலத்துக்கு போறாரு. அங்க பவநாசினி நதிக்கரையில இருக்கிற ஒரு வனத்துல அமருகன் அப்படிங்கிற ஒரு மன்னனோட சடலத்தை பார்த்தாரு. வேட்டையாடுறப்ப ஏதோ ஒரு மிருகம் தாக்கி அந்த மன்னன் இறந்திருக்கிறான் அப்படின்னு யூகிச்சுக்கிட்டாரு. கூடு விட்டு கூடு பாயும் வித்தையை அறிந்த சங்கரர் அவனோட, அதாவது அந்த ராஜாவோட உடம்புக்குள்ள நுழைஞ்சு அரண்மனைக்கு போறாரு. தன்னோட உண்மையான உடலை வந்து ஒரு குகைக்குள்ள பாதுகாப்பாக வச்சிருக்கும்படி அவங்க சிஷ்யர்களுக்கு சொல்லிட்டு போறாரு. அரசனோட உடல்ல வாழ்ந்துக்கிட்டு காமசாஸ்திரத்தை கற்று அமரக சதகம் அப்படிங்கிற ஒரு நூலை கூட எழுதினாரு சங்கர். அப்ப தங்களோட அரசரோட நடவடிக்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கிறத அமைச்சர்கள் பார்த்தாங்க. அதாவது நல்ல விதமான மாற்றங்கள் இருக்கிறத அமைச்சர்கள் பார்த்தாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு யோகி யாரோ தன்னோட உடலை விட்டுட்டு மன்னரோட உடம்புக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க, அதனால தான் இது வரைக்கும் மக்களை பற்றி கவலையே படாத இருந்த மன்னர் இப்போது நல்லாட்சி செய்கிறார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த மந்திரிங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த காவலாளிகளையெல்லாம் கூப்பிட்டு நம் நாட்டின் எல்லையிலோ காட்டு பகுதியிலோ ஏதாவது துறவியின் சடலம் கிடைத்தால் அதை தீயிட்டு எரித்து விடுங்கள் அப்படின்னு உத்தரவிடுறாங்க. அப்படி அந்த சடலத்தை எரிச்சிட்டாக்க இனி அந்த யோகி வந்து நிரந்தரமாக மன்னரோட உடம்புக்குள்ளேயே இருந்துக்கிட்டு தொடர்ந்து நல்லாட்சி செய்வார் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நடந்துச்சுனாக்கா அது நம்ம நாட்டுக்கும் நன்மை. அதனால அந்த அமைச்சர்கள் எல்லாம் கூடி அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. இப்படி இந்த பக்கம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறப்ப காமசாஸ்திரத்தை சங்கரர் ஃபுல்லாக கற்றுக்கிட்டாரு. அதனால் தன்னோட உடலுக்குள் நுழைவதற்காக காட்டுக்கு வராரு. கூடு விட்டு கூடு பாயும் மந்திரத்தை இவர் சொல்வதற்குள் இவரது உண்மையான உடலை கண்ட காவலாளிகள் அவரது உடலை எரிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு சங்கரர் நரசிம்ம பெருமாளை வேண்டி லக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேகி கராவலம்பம் அப்படின்னு பதினாறு ஸ்லோகங்களை இயற்றினார். அடுத்த செகண்டு பதினாறு கைகளோட நரசிம்மர் அங்கே தோன்றினார்.
இரண்டு கைகளில் சங்கு சக்கரம் ஏந்திருந்தார். இரண்டு கைகளில் சங்கரரின் உடலை பிடித்து கொண்டார். இரண்டு கைகளால் அதிலுள்ள தீயை அணைத்தார். இரண்டு கைகளால் அபயமுத்திரையை காட்டினார். இரண்டு கைகளால் ஆறுதல் கூறி தேற்றினார். இரண்டு கைகளால் சங்கரரை தூக்கினார். இரண்டு கைகளால் சங்கரரின் உடலை தேனை ஊற்றினார். இரண்டு கைகளால் சங்கரருக்கு விசிறி வீசினார். நரசிம்மரின் இத்தோற்றத்தை கண்டு அஞ்சிய அந்த காவலாளிகள் பயந்து போய் ஓடிட்டாங்க. சங்கரர் புத்துயிர் பெற்று எழுந்து நரசிம்மரை போற்றி துதித்துவிட்டு மகிஷ்மதி நகருக்கு போய் உபயபாரதியை வின் பண்றாரு. அவளது கணவரான மண்டனமிஸ்ரர் சுரேஸ்வர் ஆச்சாரியார் அப்படிங்கிற பேர்ல சங்கரருக்கு சீடரா ஆனாரு. இப்படி ஆதிசங்கரரை காப்பாற்றுவதற்காக தகுந்த வடிவத்தோடு பதினாறு கைகளுடன் தோன்றியது போல ஆபத்தில் தவிக்கும் அடியார்களை காப்பதற்கு ஏற்ற வடிவத்தை உடனே எடுத்துக்கொண்டு ஓடோடி வந்து காப்பதால் எம்பெருமான் நரசிம்ஹ வபு என்று அழைக்கப்படுகிறார். நரசிம்ஹ வபு அப்படிங்கிறது அடியார்களை காப்பாற்றுவதற்காக மனித வடிவமோ மிருக வடிவமோ எந்த வடிவமானாலும் எடுத்து ஓடி வந்து காப்பவன் அப்படின்னு மீனிங். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருபத்தி ஒன்றாவது நாமம். இந்த நாமத்தை நாம் தினமும் சொல்லி தியானம் செய்து வந்தால் அடியார்களின் வாழ்வில் வரும் தடை கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றிவிடுவார் எம்பெருமான்.
இது இருபத்தி ஒன்றாவது நாமம். அடுத்து இருபத்தி இரண்டாவது நாமம் ஓம் ஸ்ரீமதே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.